ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 12ஆம் தேதி உலக குழந்தை தொழிலாளர்கள் எதிர்ப்பு நாளா அனுசரிக்கப்படுது. உலகத்துல 16 கோடி குழந்தை தொழிலாளர்கள் இருப்பதாகவும், அதே மாதிரி உலகத்துல 10ல ஒரு குழந்தை வந்து தொழிலாளியா இருப்பதாகவும், இதுல 7.2 கோடியோட ஆப்பிரிக்கா முதல் இடத்துலையும், 6.2 கோடியோட ஆசிய ஸ்பெசிபிக் இரண்டாவது இடத்துலையும் குழந்தை தொழிலாளர் இல்லாத நிலையை உருவாக்க வலியுறுத்தி ஐநா சார்பில் ஜூன் 12ஆம் தேதி உலக தொழிலாளர் ஒழிப்பு தினம் அப்படிங்கிறது கடைபிடிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் போராடி வருகின்றன. ஆனாலும் இன்னும் பல இடங்கள்லையும் குழந்தை தொழிலாளர் முறை அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கு. அதை தடுக்க அரசு தரப்புல நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருது. குழந்தை தொழிலாளர் முறை அப்படிங்கிறது குழந்தைகளுடைய பாலிய பருவத்தையே நரகமாக்கக்கூடியது. குழந்தைகளுடைய உடல் மற்றும் மன வளர்ச்சி கடுமையா பாதிக்கப்படும். அதனால குழந்தை தொழிலாளர்களை முற்றிலுமா ஒழிக்கணும் அப்படின்னு பேசியிருந்தாரு. குழந்தை தொழிலாளர்கள் சம்பந்தமா நேஷனல் child labour ஸ்பெஷல் ஸ்கூல்ல பணிபுரிஞ்ச அழகு ஜோதி அவர்கள் கிட்ட நம்ம குழந்தை தொழிலாளர்கள் சம்பந்தமாவும் அந்த ஸ்கீம் சம்பந்தமாவும் பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ பள்ளி விடுமுறை காலங்களா இருக்கட்டும், பள்ளி முடிஞ்சு அந்த மாலை நேரங்கள்ல நிறைய குழந்தைகள் வந்து பல பணிகளுக்கு போறதை நம்மளால பார்க்க முடியுது. அது எதோடைய கட்டாயம்?
ஆமா.
அவங்களுடைய குடும்பத்துக்கு அடுத்த வேளை உணவுக்காக அவங்க போறாங்களா? அதோட பின்புலம் முக்கியமா என்னவா பார்க்கப்படுது?
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து குடும்ப சூழல் தான் ஃபர்ஸ்ட் காரணம். எல்லா குழந்தைங்களும் வேலைக்கு போறது இல்ல. அதே குடும்பத்துல அந்த வறுமைக்கு உட்பட்ட குடும்பத்துல உள்ள குழந்தைங்க வேலைக்கு போகக்கூடிய ஒரு நிர்பந்தம் கண்டிப்பா இருக்கு. ஏன்னு சொன்னா, அவங்க காலையிலேயே வேலைக்கு போறாங்க. ஈவினிங் ஸ்கூல் எந்நேரம் விட்டாலும் விட்ட உடனே அவங்களோட தொழிலுக்கு அவங்க வந்து போகத்தான் செய்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் ஒரு பெரிய இன்கமிங்காவும் இருக்கு. நெறைய வீட்டுகள்ல அந்த குழந்தைங்க வந்து காலையில வந்து அவங்க சேம்பர் போற ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் காலையில 4 மணி 5 மணிக்கு போயிட்டு தான் 9 o'clock ஸ்கூலுக்கு வருவாங்க. முடிச்ச உடனே பார்த்தா மறுபடியும் அந்த கண்டினியூ பண்றதுக்கு அந்த வேலைக்கு போயிருவாங்க. நான் முன்னாடி அந்த ஸ்கீம்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க குழந்தை அந்த நேரம் போயிட்டு வந்து தூங்குற குழந்தைங்க கூட எழுப்பிட்டு வந்து நம்ம ஸ்கூல்ல உட்கார வச்சு படிக்க வச்சுட்டு கூட தூங்கக்கூடிய குழந்தைங்களும் இருந்திருக்காங்க. நாங்க அவங்களோட சேர்ந்து தான் கண்டினியூ பண்ணி ரொம்ப நாள் வந்து அவங்களோட ஒர்க் பண்ணும்போது அந்த சூழலுக்கு உட்பட்டு தான் நாங்களுமே அந்த ஸ்கூல்ல கண்டினியூ பண்ணோம்.
அந்த ஸ்கீம் சம்பந்தப்பட்டும் அந்த ஸ்கூல் சம்பந்தப்பட்டும் கொஞ்சம் எங்களுக்கு விளக்கமா சொல்ல முடியுமா?
அந்த ஸ்கீம் வந்து 1987ல இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஆல் ஓவர் இந்தியாவையுமே ஸ்கூல் ஓப்பன் பண்ணதை. அப்ப தமிழ்நாட்டுல வந்து 1987ல விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஸ்கூலை ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ஸ்கீம் கண்டினியூவா இருந்தது. இடையிலே இண்டஸ் ப்ராஜெக்ட் வந்தது. அதே சமயத்துல ILO project வந்தது. இப்ப கடைசியில வந்து NCLP child labour national child labour project வந்து 2022 மார்ச்சோட ஆல் ஓவர் இந்தியாவுமே வந்து ஸ்கீமை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்ப படிச்ச ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நாங்க படிக்க வச்சு அவங்கள வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்கிறது வரைக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணோம். ஃபாலோ பண்ணி அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே வந்து அந்த ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு 500 ஸ்டைஃபன் கொடுத்தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம NCLP ஸ்கூல்ல படிக்கும் போது அவங்களுக்கான உதவி ஸ்டைஃபண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அது இப்ப கடைசியில ஸ்கீமவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே. எதனால இப்போ அந்த ஸ்கீம க்ளோஸ் பண்ணிட்டாங்க மேம்?
அதாவது அவங்க வந்து child labour ரேஷியோ குறைஞ்சிருச்சு, எஸ்எஸ்ஏயோட ஒர்க்கும் என்சிஎல்பியோட ஒர்க்கும் ஒண்ணுதான். அதனால அவங்க வந்து ஸ்கூலை க்ளோஸ் பண்றோம்னு சொல்லாம இப்ப ஸ்டாஃபை மட்டும் எங்களை மட்டும் தான் வெளியேத்துனாங்க.
ம். ஓ.
ஸ்டாஃப் தான் நாங்க வந்து வெளியே போனோம். ஆனா அந்த ஸ்டூடெண்ட்ஸை பூராமே அப்படியே வந்து ரெகுலர்ல வந்து அட்மிஷன் போட்டு தான் நாங்க ஸ்கூல்ல வச்சிருந்தோம். ஆர்டி ஆக்ட் பிரகாரம், ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் பிரகாரம் நாங்க ஸ்கூல்ல வச்சிருந்தோம்.
சரி.
அப்படியே அதே ஸ்கூல்ல அவங்கள வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு 25 வருஷம் 30 வருஷம் வேலை பார்த்தோம். வேலை பார்த்துட்டு இப்ப எல்லாருமே அவங்கவுங்க கவர்மெண்ட் எந்த இதுவுமே இல்லாம நிற்கதியா விட்டது மாதிரி சைல்ட் லேபரோட மாதிரி டீச்சர்ஸும் விட்டுட்டாங்க.
ஆனா இப்பயுமே நம்மளால கொத்தடிமைகளா நெறைய இடங்கள்ல கூட்டம் கூட்டமா குழந்தைகள் வந்து பணிபுரியறத பார்க்க தான் முடியுது. அதுக்கு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
நம்ம பஸ் ஸ்டாண்டுகள்ல பார்த்தாலுமே ரெஸ்கியூ பண்ண அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய இருக்கத்தான் செய்யறாங்க. அதாவது பிச்சை எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்கட்டும், காய்கறி கடையில இதுகள்ல இடையில இப்ப போகிறையில வர்ற இருக்கத்தான் செய்யறாங்க.
ம்.
இப்ப அந்த அவங்க எஸ்எஸ்ஐக்கும் நம்ம அந்த அவங்களும் அந்த கண்டினியூ பண்ணி அந்த ரெகுலர்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அதை வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ குழந்தைகள பணியில அமர்த்துறதுக்கான பின்புலம் என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்ப சூழல், கஷ்டமான சூழல் அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
ம்.
அவங்களுடைய தேவைகள பூர்த்தி செஞ்சா ஆ.
ஒண்ணு சிங்கிள் பேரண்ட், அவங்களோட சிங்கிள் பேரண்ட், பேரண்ட் இல்லாதவங்க, அந்த மாதிரி குழந்தைங்க நிறைய இருப்பாங்க இதுல வந்து.
ஓகே. ஓகே. அப்ப அவங்களுடைய தேவைகள பூர்த்தி பண்றதுக்கு என்ன மாதிரியான பணிகள இந்த அரசாங்கம் செய்யணும் மேம்?
ம். அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து இப்ப வந்து அவங்கள குழந்தைங்களுக்கு அந்த அப்படி இப்ப நிறைய ஸ்கீம் வந்து இப்ப கவர்மெண்டே வந்து இது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஃபியூச்சருக்கு வந்து வேணும் அப்படிங்கறதுக்காக ரெகுலர் ஸ்கீம்லயே வச்சு அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இருந்தாலும் child labour ஸ்கூல் மாதிரி ஒரு ஸ்கூலை வந்து ஏன் அவங்க இப்ப ரெகுலர் ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து வெளியில போய் அவங்கள போய் தேடி போய் அவங்களால ஸ்கூல் சிலபஸை தான் நடத்த முடியும், போய் பார்க்க முடியாது.
ஓகே.
நாங்க வந்து ஒரு பாதி நேரம் அவங்க வந்து ஒரு 1 ஹவர் ஸ்கூல்ல உட்காந்தாலும் உட்கார்ந்து இருக்கட்டும், அவங்க வந்து வேலைக்கு போற டயத்துல வேலைக்கு போனாலும் அவங்கள வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துதான் ஹையர் ஸ்டடிஸ் வரைக்கும் இன்னைக்கு கொண்டு போய் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை சக்சஸ் பண்ணியிருக்கோம். எங்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸே வந்து நிறைய பிள்ளைங்க கவர்மெண்ட் ஒர்க்குக்கு போயிருக்காங்க, ஃபாரின் போயிருக்காங்க,
ம். ம்.
ரேடியோ ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றாங்க, ரயில்வே போலீஸா ஒர்க் பண்றாப்ல. பசங்க நிறைய வந்து சக்சஸ் ஸ்டோரிஸ் வந்து கொடுக்கலாம் நம்மகிட்ட படிச்ச பிள்ளைங்களே.
ம். மேம், என்னுடைய கடைசி கேள்வி. இப்போ விளம்பரங்கள், திரைப்படங்கள் இந்த மாதிரி இதுலயும் குழந்தைகள் நடிக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு பக்கம் படிப்புன்னு இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து திரைப்படம், விளம்பரம் நடிக்க போறப்ப, அது அவங்களுடைய உடல் உழைப்ப அங்கேயும் குடுக்குற மாதிரி தான் இருக்கு. அப்ப படிப்பு, இந்த உடல் உழைப்பு இது அவங்கள சோர்வு படுத்துறாதா?
ஆமா.
இதுவும் ஒரு வகையில child labour அப்படிங்கிறதுக்குள்ள வருமா? அத எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து இதுல வரத்தான் செய்யும். அதுக்காகத்தான் அவங்க வந்து என்ன செஞ்சிடறாங்க, அந்த ஸ்கூல் டைம் போக அதர் டைம்ல ஸ்டூடியோ நாங்க ஒர்க் பண்ண போறோம், அது வந்து பண்ணலாம் அப்படின்னு குலத்தொழில வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது கவர்மெண்டே ஒரு ஜீவோவும் கொண்டு வந்துட்டாங்க. அவங்க அவங்க குடும்ப தொழிலுக்கு குலத்தொழில் பண்ணலாங்கும் போது அவங்க வந்து ஸ்கூல் லீவ் டேஸ்ல இது பண்ண போறோம்.
ம்.
இருந்தாலுமே வந்து இன்னைக்கு வந்து அது வந்து பெரிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய வந்து சக்சஸும் பண்றாங்க. அதனால லாபமும் இருக்கு, நட்டமும் இருக்கு.
ஓகே. செலவு பண்ணி எங்ககிட்ட நெறைய விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
Okay, thank you, thank you.